தமிழ் மக்கள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு நெடுஞ்சாலைத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜாபுக்கான கல்வி தகுதி என்ன, வேலைவாய்ப்பு என்னென்ன அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ எட்டாவது படித்திருந்தாலே போதும், தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறையில் அலுவலக உதவியாளர், ஓட்டுநர் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்புக்கு தேர்வு எதுவும் கிடையாது. சம்பளம் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே இந்த வேலைக்கான கல்வி பணியிட என்ன, காலி பணியிடங்கள் என்ன, கல்வி தகுதி என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ இது முற்றிலும் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசோட வேலை, தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறையிலேருந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அலுவலக உதவியாளர். இதுக்கு ப கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். சம்பளம் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ப ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் பணியிடத்துக்கு எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்து லைசன்ஸ் வச்சுருக்கணும். ஸோ சம்பளம் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து ப எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த பதவி பார்த்திங்கன்னா அலுவலக காவலர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, மிதிவண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான சம்பளம் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ மேற்கண்ட மூணு பதவிகளுக்கும் வயது வரம்பு பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தது பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருக்கணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு வயதுக்கு மிகப்படாததாக இருக்கணும். விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா தே விண்ணப்ப கட்டணம் கிடையாது. நேர்காணல் மூலம் மட்டும் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டம் வயசு லாஸ்ட் டேட் என்ன அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் ஒவ்வொரு மாவட்டம் வயசும் உள்ள நோட்டிஃபிகேஷன் லிங்க்கில் நான் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கு வந்து தனியாக எதுவும் விண்ணப்பம் எதுவும் கிடையாது. ஸோ அப்போ நாமளே ஒரு பேப்பரில் சுய விவரம் குறிப்பிடணும். அதாவது தங்கள் பெயர், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, ஜாதி சான்று, இருப்பிட முகவரி, பணி அனுபவம் மற்றும் சுய விவரங்களை க குறிப்பிட்டு இருப்பிட சான்றிதழோட இரண்டு அரசு பதிவு பெற்ற அலுவலர்கிட்ட கையொப்பம் பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான தனியார் விண்ணப்பங்கள் எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் உள்ள நான் வந்து நோட்டிஃபிகேஷனை வந்து நான் உங்களுக்கு இந்த லிங்க்கில் கொடுத்துறேன். ஸோ அந்த லிங்க்கில் உள்ள அட்ரஸுக்கு கரெக்டாக நீங்கள் அனுப்பிச்சி விடணும். ஸோ அந்த வந்து நேரம் தவறி காலதாமதமாக கிடைக்கப்போகிற விண்ணப்பங்கள் கிடைக்க நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அவ்வளோதாங்க. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.